லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் கடும் எதிர்ப்பை புறக்கணித்துவிட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமாரை பிரதமர் Modi மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை உள்ளடக்கிய குழு தேர்வு செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் புதன்கிழமை விசாரணைக்கு வரும் வரை புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய வேண்டாம் என்பதுதான் ராகுல் காந்தியின் நிலைப்பாடு. நாட்டின் இந்திய தேர்தல் ஆணையர் என்பது ஒரு தலைமை ஆணையர், இரண்டு ஆணையர்களை உள்ளடக்கியது. தேர்தல் ஆணையர்கள் அனைவருமே மத்திய அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவர். தேர்தல் ஆணையர்களாக இருப்பவர்களில் ஒருவர் வயது, பணி ஆகியவற்றின் மூப்பின் அடிப்படையில் அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டு வருவது வழக்கமான நடவடிக்கை. ஆனால் தேர்தல் ஆணையர்கள் நியமனத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பொதுநலன் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையர்களை பரிந்துரைக்க பிரதமர், லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இதற்கு மத்திய அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. அதாவது தேர்தல் ஆணையர்களை பரிந்துரைக்கும் குழுவில் பிரதமர், ஒரு மத்திய அமைச்சர் மற்றும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் மட்டுமே இடம்பெறுவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெற மாட்டார். இதுதான் மத்திய அரசு கொண்டு வந்த புதிய சட்டம். இந்த புதிய சட்டத்துக்கு எதிராக காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான இயக்கம் ஆகியவை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்கின் விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதி நாளை நடைபெறவுள்ளது. பிரதமர் Modi தலைமையிலான இந்த ஆலோசனை கூட்டத்தில் மொத்தம் ஐந்து பேரின் பெயர்கள் தலைமை தேர்தல் ஆணையர் பதவிக்கு முன்வைக்கப்பட்டன. அப்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ராகுல் காந்தி, புதிய தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்துக்கு எதிரான வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நாளை புதன்கிழமை நடைபெறவுள்ளது. ஆகையால் உச்சநீதிமன்றத்தின் விசாரணைக்கு பின்னர் தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யலாம் என்ற கருத்தை முன்வைத்தார். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த கருத்தை பிரதமர் Modi மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் நிராகரித்துவிட்டனர். இதனையடுத்து புதிய தலைமை தேர்தல் ஆணையராக சீனியர் என்ற அடிப்படையில் இதனையடுத்து புதிய தலைமை தேர்தல் ஆணையராக சீனியர் என்ற அடிப்படையில் ஞானேஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.